கிட்டத்தட்ட ஒரு மாசமா இந்த ஒரு நாளுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இருநூறு பேருக்கும் மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. அதில் வின் பண்ண போகிற அந்த பத்து பேர் யாரு அப்படின்னு தெரிய போகுது இன்னைக்கு. அந்த பத்து பேருக்கு இந்த முருகனுடைய வேல் பியூர் பிராஸால் ஆன ஃபோர் இன்ச் வேல் தான் கிடைக்க போகுது. இந்த ஒரு கிவ்அவே எதுக்காக நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் நான் மறுபடியும் ஞாபகப்படுத்திடுறேன். நம்மளுடைய சேனல் pakkathu veetu ponnu priya, இந்த channel ten thousand subscriber cross ஆனதுனால நான் பத்து பேருக்கு இந்த வேலை கிவ்அவேவாக கொடுக்குறேன். நேற்று டியூஸ்டே, நேற்றுக்கு தான் அகல் விளக்கு எல்லாமே கழுவத்துக்காக ஊற போட்டிருந்தேன். பழைய அகல் விளக்குகள்லாம் இருந்துச்சு. எவ்வளோ விளக்குகள் பழசு இருந்தாலும் அந்த வருஷத்துக்கு புதுசாக ஒரு அஞ்சு விளக்காவது வாங்கணும், இல்லைன்னா ஒரு மூணாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அஞ்சு விளக்கு வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருக்கேன். நைட்டு வரும்போது தான் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வருவாங்க. நேற்று டியூஸ்டே முருகருக்கு ரெண்டாவது வாரமாக வெற்றிலை தீபம் வந்து நல்லபடியாக ஏற்றியாச்சு. நல்ல மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அடிக்கிற காற்றுல வெற்றிலை எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு இருந்துச்சு. மொட்டை மாடியில் ஒரே மாதிரி சைஸாக தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸாக இருந்துச்சு. சரி, கிழியாமல் இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எப்போவுமே சாமி கும்பிடுறேன் அப்படின்னா பெருசாக எதுவும் வேண்டிக்க மாட்டேன், சின்ன சின்னதாக தான் வேண்டிப்பேன். இந்த தடவை முருகர்கிட்ட ஆறு வாரம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏற்றதா பெருசாக ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு எனக்கு நம்பிக்கையும் இருக்கு. நான் வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய இந்த நெய் தீபம் பார்த்தீங்க அப்படின்னா தரணி கீ லேம்ப்ஸ்ல இருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். அவங்க கிட்ட எல்லாமே ஆர்கானிக்கா ஹேண்ட்மேடா செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவங்களுடைய டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. நான் கண்டிப்பா கமெண்ட்ல அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஷேர் பண்றேன். வெற்றிலை தீபத்திலேயே நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. நான் அடுத்தடுத்து அதை தெளிவுபடுத்தி வீடியோவில் போடுறேன். மேஜராக என்ன சந்தேகம் அப்படின்னா, ஆறு வாரம் மட்டும்தான் போடணுமா, நாங்கள் தொடர்ந்து நிறைய வாரம் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அப்படின்னு போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி தாராளமாக போடலாம். நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வேண்டுதல் நிறைவேறுற வாரம் வரைக்கும் ஒரு வாரமாக கணக்கு எடுத்துக்கிட்டு அதன் பிறகு புதுசாக வேண்டுதல் வச்சு திரும்பவும் தொடர்ந்து நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து தாராளமாக போட்டுக்கலாம். நான் வேண்டியிருக்க வேண்டுதல் இந்த ஆறு வாரத்துக்குள்ளே நடக்குதா அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் நிச்சயமாக. போன வருஷம் கார்த்திகை தீபம் வீடியோ போடும்போதெல்லாம் நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டேஷன்லாம் வாங்கலை, ஆரம்பித்து ஒரு அஞ்சு மாதம் போயிருந்துச்சு. இந்த வருஷம் நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகி நம்ம ஏர்னிங்ஸ்மே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே என்னை ஆரம்பத்துலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நீங்கள் எல்லாரும் தான் முக்கியமான காரணம். அதனால தான் என்னுடைய வளர்ச்சியில் உங்களுக்கும் ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிவ்அவே வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது எந்த ப்ரொமோஷனும் கிடையாது. என்னுடைய சொந்த காசில் தான் நான் இந்த கிவ்அவே வந்து உங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் இதை கொடுக்குறேன் பார்த்தீங்களா. இதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ணும் போதும் இன்னொரு கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வின் பண்ணலாம். நேற்றுக்கு ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் வரைக்குமே எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமாவும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க கமெண்ட்டு. நான் எப்போவுமே சொன்ன மாதிரி டுவெல் ஓ கிளாக்கு முன்னாடி யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அவங்க எல்லாருடைய நேமுமே எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க.
இவ்வளோ கஷ்டம்லாம் படாமல் வேறு யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ கமெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ரேண்டமாக செலக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா நானுமே நிறைய வந்து கிவ்அவேல கலந்துருக்கேன். ரேண்டமாக செலக்ட் பண்ணும்பொழுது என்னுடைய நேம் வந்து எப்போவுமே செலக்ட் ஆகவே ஆகாது. அப்போ எனக்கு கவலையாக இருக்கும், இவங்க கொஞ்சம் டைம் எடுத்து இந்த மாதிரி எழுதி போட்டு குலுக்கி எடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க ரேண்டமாக செலக்ட் பண்ணுறதுனால நிச்சயமாக வந்து போனவங்களுக்கே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கவலைப்படுவேன். ஸோ அதே தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாருடைய பேருமே பேப்பரில் எழுதி கட் பண்ணி மடித்து எனக்கு பசங்களுமே நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எப்போவுமே மோனிஷ் நிறைய ஹெல்ப் பண்ணுவான். இந்த தடவை மோனிஷை விட பிருத்திவ் தான் அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருந்தான். எனக்கு எழுதி வச்ச பேப்பர்ஸ் எல்லாமே நானும் அவனும் சேர்ந்து தான் மடித்து வச்சோம். இதில் வின் பண்ணுறவங்களுக்குமே வந்து ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா தப்பான பர்சனை ஃபேக்காக அவங்களுடைய ஐடி அப்படின்னு சொல்லி இந்த வின் பண்ணுற வேலை வந்து வாங்கிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் முக்கியமாக ஒன்று யோசித்து வச்சுருக்கேன். கரெக்டான பர்சனுக்கு தான் இந்த வேல் போய் சேரணும், வின் ஆகிற பர்சனுக்கு மட்டும்தான் போகணும் அப்படிங்கிறதுனால வின் பண்ணுறவங்க எப்படி இந்த வேலை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உண்மையாகவே இந்த செகண்ட் நான் சொல்ல விரும்புகிறேங்க, மனதார சொல்கிறேன். இந்த பார்ட்டிசிபேட் பண்ணி ஒன் மந்த்துக்கும் மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பெரிய நன்றிகள்ங்க. வின் பண்ணுறவங்க ஒரு சின்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் இந்த வேலை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். அதை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். Twenty five thousand subscribers reach பண்ணும்பொழுது இதை விட டபுள் மடங்கு பர்சன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நானுமே ஆசைப்படுறேன். நீங்கள் யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க சேனலை அப்படின்னா நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிவ்அவேல கலந்துக்கோங்க. நிச்சயமாக நீங்களும் கூட வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது சாயந்தரம் Parani Deepam ஏற்றுறதுக்கான வேலையுமே பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். வின் பண்ணாதவங்க கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அடுத்த அடுத்த கிவ்அவேல கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நிறைய வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேல் வந்து நீங்கள் வின் பண்ணலை ஆனாலும் எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மதுரை பூஜா ஹெர்பல் ஷாப்புன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் நான் இந்த வேல் வந்து உங்களுக்காக கொடுக்கறதுக்கு வாங்கியிருந்தேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணியுமே நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்களுமே வாங்கிக்கலாம். இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, Parani Deepam வந்து ஏற்றவே முடியல சிஸ்டர், கவலையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கவலைப்படாதீங்க, Parani Deepam நேற்று ஏற்ற முடியல அப்படின்னா கூட இன்னைக்குலேருந்து நீங்கள் தீபம் ஏற்ற ஆரம்பித்து மூணு நாள் தொடர்ந்து நீங்கள் ஏற்றலாம். இன்னைக்கு சாயந்தரம் திருவண்ணாமலை கோவிலிருந்து லைவ் வந்து எல்லா சேனல்லையுமே போகும். நியூஸ் சேனலில் செக் பண்ணிங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. அந்த லைவை பார்த்துக்கோங்க. அங்கே தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீடுகளில் முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தீபங்கள் வந்து ஒன்று ஒன்றா ஏற்ற ஆரம்பிங்க. என்னுடைய சேனலை நான் இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு உண்மையிலேயே எனக்கும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தாங்க உண்மையாகவே தெரியும். நான் ஒரு ஷார்ட்ஸ்லையுமே சொல்லியிருந்தேன், நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சொல்லுங்கள், என்னுடைய யூடியூப் ஜேர்னி பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுலேயுமே சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். நான் நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய லாங் வீடியோவில் என்னுடைய யூடியூப் ஜேர்னியை பற்றி நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன்.
புதுசாக யூடியூப் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே அது கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் இன்னொரு சந்தோஷமான விஷயத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்னொரு புது சேனல் வந்து ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனல் நேம் வந்து மனிதியின் குரல். அந்த சேனலுடைய நோக்கம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்கள் முன்னேற்றத்திற்காகவே எடு தயாரிக்கப்பட்ட சேனல் தாங்க அது. அதில் ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேனலை விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், வேணுன்றவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. உண்மையாகவே பெண்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனல் தரக்கூடிய சேனலாக தான் அது இருக்க போகுது. நிச்சயம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமா ஒரே கண்டென்ட்டை ரெண்டு சேனல்லையும் போட போகிறது கிடையாது. அதில் வந்து வேற மாதிரியான பெண்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்தை நோக்கி அடையிற பாதையை தான் நான் அந்த சேனலில் சொல்லியிருக்கேன். அதனால ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேற வேற கண்டென்ட் தான் இருக்க போகுது. நல்லபடியாக நான் வந்து நேற்றுக்கு ஈவினிங் ஆறரை மணிக்கு மேலே பரணி தீபமுமே ஏற்றி முடிச்சுட்டு சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நேற்று போட்டிருந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னுடைய நேம் வந்து இதில் வரல அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த எல்லாருடைய நேமுமே நான் எழுதியிருக்கேன். ஒரு சிலர் நேம் வந்து அந்த கார்னர்ஸில் எழுதியிருக்க நேம் எல்லாமே மறைஞ்சிருந்துச்சு. சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் வீடியோ போட்டேன். எல்லாரும் அதில் என்னோட நேம் இருக்கா அப்படின்னே செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க போல இருக்கு. சைடில் மறைஞ்ச நேம் எல்லாமே கண்டிப்பாக விசிபிளாக தெரியல. அதில் கூட உங்கள் நேம் மறைஞ்சிருக்கலாம். நீங்கள் வந்து அந்த கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய நேம் வந்து இதில் இருக்கும். அதுவும் இல்லாத சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நிச்சயமாக செக் பண்ணி பார்த்து தான் நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த செக்மெண்ட்டில் யார் வின்னர் அப்படின்னு செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. என்னுடைய பையனை ஒரு பையனை அஞ்சு சீட்டும் இன்னொரு பையனை அஞ்சு சீட்டும் எடுக்க சொல்லி தான் நான் வந்து செலெக்ஷன் பண்ணியிருந்தேன். வின் பண்ணுறவங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரூல்ஸை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வின் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வேல் வந்து போய் சேரணும். வேறு யாரோ ஃபேக்காக இந்த ஐடி என்னோடது தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக நான் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ண போகிறது கிடையாது. அதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூல்ஸுமே நான் சொல்கிறேன். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா வின் பண்ணுறவங்களுடைய மொபைலை வந்து ஃபஸ்ட்டு ஹோம் பேஜில் வச்சு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மோடில் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய you page இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணணும். அதை ஓப்பன் பண்ணி மேலே வியூ சேனல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் மோருன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணும்போது மோர் இன்ஃபோ அப்படிங்கிற இடம் வரும். அதில் வந்து நீங்கள் அந்த யூடியூப்பை எப்போ ஓப்பன் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். அந்த டீட்டெயில் வந்து எனக்கு அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டில் கவர் ஆகிற மாதிரி காமிங்க. ஏன்னா இது வந்து யாரோ உங்களுடைய நேமை, அதாவது வின் பண்ணவங்களுடைய நேமை ஃபேக்காக ஓப்பன் பண்ணி கிஃப்டை வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்காம உங்களுக்கு கரெக்டான பர்சனுக்கு இந்த கிஃப்ட் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூல்ஸு. உங்களுக்கு இது கரெக்டாக புரியல அப்படின்னா நீங்கள் திரும்பவும் ரீவைண்ட் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். வின் பண்ணின ஒவ்வொருத்தரும் எப்போ இந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் அனுப்புகிற டீட்டெயிலும் நான் எடுத்து வச்சிருக்க டீட்டெயிலும் மேட்ச் ஆகுது அப்படின்னும் போது தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு இன்பாக்ஸில் அனுப்பி வைங்க. இன்ஸ்டாகிராமில் பக்கத்து வீட்டு பொண்ணு அப்படி இல்லைன்னா பிரியங்கா தேவராஜ்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மெசேஜ் போடுங்க. இந்த வீடியோவை அதில் எனக்கு அனுப்பி வைங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்குவேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த ரூல்ஸ் எதுக்காக அப்படின்னா யாரும் உங்களுடைய அதாவது வின்னர்ஸ்னுடைய நேமை சொல்லி நான் தான் அந்த ஐடி அப்படின்னு சொல்லி இந்த வின் பண்ண இந்த வேலை வந்து வாங்கிக்க கூடாது, கரெக்டானவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூல்ஸு. இது கரெக்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த செலக்ட் ஆன பத்து பேரோடையுமே நான் வந்து ஒவ்வொருத்தரையாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கேன் பாருங்கள். நீங்களுமே பார்த்துக்கோங்க. வின் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து நீங்கள் வீடியோ சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் அனுப்பக்கூடிய வீடியோவில் இருக்க ஜாயிண்ட் டேட்டும் இயரும் நான் வச்சுருக்கிறதும் சேமாக இருக்குது அப்படின்னும் பொழுது உங்ககிட்ட நான் அட்ரஸ் வாங்கிக்குவேன். நீங்கள் வந்து அட்ரஸை ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் கொரியர் மூலியமாக இந்த வந்து வேலை வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன். வின் பண்ணினவங்க எல்லாரும் இந்த ஏழாம் தேதிக்குள்ளே எனக்கு வந்து வீடியோ சென்ட் பண்ணி விட்டுருங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு அட்ரஸையுமே வாங்கிப்பேன். ஏழாம் தேதிக்குள்ளே அனுப்பலை அப்படின்னும் பொழுது நிச்சயமாக வேறு யாரையாவது செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த ஏழாம் தேதிக்குள்ளே வின் பண்ண ஒவ்வொருத்தரும் எனக்கு அனுப்பி வச்சுருங்க. ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் எனக்கு எல்லாமே அனுப்பி வச்சிட்டீங்க அப்படின்னா தான் நான் அதுக்கு அடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு நாள் டைம் எடுத்துக்கிட்டு பேக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுக்கிட்டு கொரியர் வந்து டிஸ்பேச் பண்ண முடியும். வின் பண்ணவங்க ஒவ்வொருத்தரும் வின் பண்ண ஐடியிலேருந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயம் புரியல அப்படின்னா திரும்பவும் ரிவைண்ட் பண்ணி கேட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இன்ஸ்டாகிராமில் நேமை சர்ச் பண்ண தெரியாதவங்க என்னுடைய இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு பிரியா சேனலை வியூ பண்ணீங்க அப்படின்னா அதுலேயே லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் லிங்க் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு கொண்டு போயிடும். அதில் நீங்கள் உங்களுடைய வீடியோவை எனக்கு சென்ட் பண்ணி உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணிக்கோங்க. வின் பண்ணாதவங்க உண்மையாகவே கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து நிறைய கிவ்அவேஸ் நம்ம சேனலில் கொடுக்க தான் போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதுரை பூஜா ஹெர்பல் ஷாப்புன்ற இன்ஸ்டாகிராம் பேஜை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுடைய நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வின் பண்ணின எல்லாருக்குமே என்னுடைய ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க. Thank you.